வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில போதைப்பொருள் பரிவர்த்தனை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்று சொல்லி எல்லாரும் அறிஞ்ச செய்தி தான். அதுல பார்க்கல இப்ப தெற்கு பகுதியில தெற்கு பகுதியில கொழும்பு பிரிவு பகுதியில ஒரு ஆய்வு நடத்தின போது எக்கச்சக்கமான மாணவர்கள் போதை கடுமையாக இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அடுத்த செய்தியாக கனேமுல்ல சஞ்சீவாவினுடைய கொலை எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். அந்த கொலைக்கு பாவிக்கப்பட்ட துப்பாக்கியை உள்ளு கொண்டு போறதுக்கு, நீதிமன்றத்துக்கு உள்ளு கொண்டு போறதுக்கு ஒரு சட்ட புத்தகம் உதவி இருக்குது. அந்த சட்ட புத்தகம் எப்படி இசாரா செவ்வந்திக்கு கிடைச்சது என்று சொல்லி ஒரு ஆய்வின் மூலம் இன்றைக்கு அதை பற்றின ஒரு தகவல் ஒன்று வெளியில வந்திருக்குது. அது ஒரு செய்தி. அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க நிறைய படம் காட்டினவர் உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் கைது செய்து அடைச்சி வச்சிருக்கைகளை நிறைய படம் காட்டி கொண்டிருந்தவர். இன்றைக்கு அவருடைய வழக்கு தவணை நடக்குது. என்ன சொன்னதோ தெரியல நீதிமன்றம். அவர் வழக்கு முடிஞ்சு வெளியில போறார். அதை பற்றின ஒரு சிறிய தகவல் உண்டு. அடுத்த செய்தியாக மாகாணசபை தேர்தல் வரும் என்று சொல்லி தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் குதூகலத்தில் இருந்தவர். சில அரசியல்வாதிகள் எல்லாம் வெளிநாடுகளில் போய் பணம் மதிப்பு சேமிப்பு எப்படி எப்படி நாட்டை கொண்டு வரணும் என்று சொல்லி ஆயத்தம் பண்ணி கொண்டு வந்தவர். எல்லாருக்கும் மண்பு விழுந்த மாதிரி மாகாணசபை தேர்தல் இப்போதைக்கு நடக்காதுன்ற மாதிரி தான் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சரி நண்பர்களே, Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். ஒரு பெல் ஐக்கோனையும் அழுத்திவிட்டால் என்னுடைய செய்தி உங்களுக்கு விரைவாக கிடைக்கும். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. மற்றது உங்களுடைய எண்ணம் எப்படியாக இருந்தாலும், என்னுடைய எனக்கு அது நெகட்டிவாக இருக்கட்டும் பாசிட்டிவாக இருக்கட்டும் என்னவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். இந்த அரசாங்கத்துக்கு சவாலாக இருக்கிறதே இந்த பாதாள உலக குழுக்களும் இந்த போதைப் பொருளும் தான். அதைத்தான் மும்முரமாக அடக்கிறதுக்கு ஊழலுக்கு எதிராகத்தான் இந்த அரசாங்கம் சிந்தனையில வெளிக்கிட்டு வந்தது. இப்ப பார்க்க போனால் அந்த ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை கொஞ்சம் தள்ளி வச்சு போட்டு உடனடியாக செய்ய வேணுமென்றது இந்த பாதாள உலக குழுக்களை இல்லாமல் செய்கிறது, இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை இல்லாமல் செய்கிறது, மற்ற போதைப் பொருள் போதைப் பொருட்களை முற்று முழுதாக அழிச்சியாக வேணும். அதுக்கு எத்தனை வருஷம் செல்லுதோ தெரியல. அதுக்கான நடவடிக்கையை தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கல. இப்ப தலையில பேரடி விழுந்த மாதிரி தலைநகர தென்பகுதியில கூடுதலாக கொழும்பை சுற்றிய பகுதிகளில் உள்ள பள்ளி மாணவர்கள்ல ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் போதை வஸ்துக்கு அடிமையானவர்கள் என்று சொல்லி ஒரு தரவுண்டு இந்த இன்றைக்கு நேற்று வெளியில வந்திருக்குது. இது பெரிய ஒரு பேரிடி மாதிரி. இந்த மாணவர் சமுதாயம் தானே நாளைக்கு வளர்ந்து வந்து இளைஞர் சமுதாயமாக மாறி இந்த நாட்டின் மன்னர்களாக வரப்போறவர்கள். அவர்கள் எல்லாம் போதைக்கு அடிமையானால் அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று யோசிச்சு பார்க்க பயமா இருக்குது. அதே போல வடக்கிலே எக்கச்சக்கமான போதைப் பொருள் பாவனை வந்துட்டுது. வடக்கில் எவ்வளவு மாணவர்கள் போதை வஸ்துக்கு அடிமையானவர்கள் அல்ல பாவிக்கணும்ன்றதை பற்றி நீ ஒரு ஒரு தரவுகளை சேகரிச்சா தான் எவ்வளவு பேர் இதுக்குள்ள போதைக்கு அடிமையானவர்கள் தெரியும். ஆனால் கொழும்பை விட இந்தியாலையும் கூடுதலான மக் மாணவர்கள் போதை வஸ்துக்கு அடிமையானவர்களாக இருப்பார்கள் என்றுதான் தகவல்கள் சொல்லுது. என்னென்ன அர்ச்சுனா ராமநாதன் சொல்றாரு, நாங்க ஒரு தரம் குடுவடிக்காதவங்க இல்லையென்று சொல்லி யாரும் ஏதோ ஒரு தகவலின் அடிப்படையில சொல்றார் போல இருக்கு. அதே நேரத்துல அது எல்லாரையும் சேர்த்து சொல்றது எவ்வளவுக்கு தெரியல. ஆனால் மாணவர்களை ஏமாற்றி நிறைய மாணவர்களும் போதைக்கு அடிமையாகிவிட்டார்கள் என்றது உண்மைதான் என்றதையும் சொல்ல வேணும். அடுத்த செய்தியாக இசாரா செவ்வந்தி கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்துக்கு சுட்டுக் கொலை செய்யப்பட்டதும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த சுட்டுக் கொல்றதுக்கு பாவிக்கப்பட்ட துப்பாக்கி அதை இசாரா செவ்வந்தி தான் கொண்டு போய் கொலையாளிக்கு கொடுத்தவ என்று சொல்லியும் எல்லாருக்கும் தெரியும். அந்த புத்தகம் அதுக்குள்ள ஒரு புத்தகத்துக்குள்ள தானே வச்சு கொண்டு போய் ரிவால்வரை கொடுத்தது. அந்த சட்ட புத்தகம் எப்படி கிடைச்சதுன்னு பார்க்கல, அந்த சட்ட புத்தகம் இன்னும் ஒரு சட்டத்தரணி, ஒரு பெண் சட்டத்தரணி மூலம் அந்த புத்தகம் இசாரா செவ்வந்தி கிடைச்சிருக்கிறன்னு சொல்லியும் இன்றைக்கு அந்த சட்டத்தரணி கைது செய்யப்பட்டு எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரிக்க சொல்லி நீதிமன்றம் அனுமதி வழங்கி இருக்கிறது. இன்றைக்கு அவ தடுத்து வச்சு விசாரிக்க அவ எவ்வளவு எவ்வளவு இந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புள்ளவர்கள் தொடர்புள்ளவர் என்று தெரிய வரும். அதுக்கு பிறகு என்ன நடக்குதோ தெரியவில்லை. ஆனால் இப்ப அந்த சட்டத்தரணியை கைது செய்து கொண்டு போய் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலம் விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருக்கிறது என்றது மட்டும் தெரியுது. அடுத்த செய்தியாக ரணில் விக்ரமசிங்க இப்ப ஒரு சில மாதங்களுக்கு முதல் தான் அவர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு அவருக்கு நோய் வாய்ப்பட்டவர் என்று சொல்லி பத்து நோய்களை சொன்னவர். இருதயத்தில் உள்ள நாளங்கள், அந்த இரத்த குழாய்கள் எல்லாம் அடைச்சு போயிட்டது, கிட்னி ஃபெயிலியராக போயிட்டது, ஈரல் இல்லாம போயிட்டது, மற்ற ஒரு சுகர் சுகர் வருத்தம் இருக்குது. இப்படி இப்படி ஏகப்பட்ட வருத்தங்களை சொல்லி அவரை கொண்டு போய் உடனடியாக ஒரு தனியார் மருத்துவமனையிலேயோ அல்லது முக்கியமான பெரிய மருத்துவமனையில அனுமதிச்சு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்தால் ஒழிய இல்லாட்டி அவர் இறந்து போவார் என்று சொல்லி ஒரு சிம்பத்தை கிரியேட் பண்ணி அவர் வெளியில வர்றதுக்கு ட்ரை பண்ணினவர். இதுக்கு டாக்டர்மார் எல்லாம் ஆதரவாக இருந்துதான் இந்த சர்டிபிகேட்ஸ்ல கொடுத்திருக்கணும். அதே நேரத்தில் இன்னும் ஒன்று சொன்னவை என்னன்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்க அவருடைய மனைவி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவ என்றதை நீங்கள் மனதில் கொண்டு கவனத்தில் கொண்டு அவரை வெளியில விடணும் என்று சொன்னவை. இப்படித்தான் சிம்பத்தி இப்படி செய்துதான் இலங்கையில ஒரு பெரிய குற்றவாளியை கொண்டு வந்து பிடிச்சி இப்படி செய்வனும். இது உலகம் முழுக்கல்லையும் ஒரு வைத்தியர்கள் டாக்டர்மார் கொடுக்குற சர்டிபிகேட் செல்லுபடியாகும். இந்த நாட்டிலையும் அப்படித்தான். ஒரு டாக்டர் சர்டிபிகேட் கொடுத்தால் அவர் ஒரு குற்றவாளியா இருந்தாலும் அவரை வெளியில விட மாட்டாங்க. வெளியில விட்டாட்டியும் அவரை ஒரு அந்த வைத்தியர்கள் சொல்ற க- க- தகவலுக்கு தகவல் அடிப்படையிலே அவருக்கு ஒரு ஒரு ஆறுதலான நிலை ஒன்று ஏற்படுறது உண்டுதான். அதே மாதிரி பாவிச்சு தான் அங்கே நடந்திருக்குது. அதுக்கு பிறகு அஹ், பிணையில வெளியில போன ரணில் விக்ரமசிங்க ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆகவும் இல்லை, அஹ், அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படவும் இல்லை, நல்ல ஆரோக்கியமாக திரிஞ்சு போட்டு இன்றைக்கு வந்து வழக்கு தவணைக்கு போயிட்டு வெளியில போறார். வெளியில போய்க்கே நிறைய மக்கள் கூட்டத்தை கூட்டியாச்சு. அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக ஏதாவது சென்சிட்டிவாக ஆக்களை தூண்டி விட்டு தாங்கள் தப்புறதுக்கான வேலையை தானே பார்க்குறோம். மக்கள் எல்லாம் உணர்வு மயமாக என்னுடைய தலைவர் என்னுடைய அரசியல் கட்சி என்று சொல்லி போட்டு பின்னணியில அஹ், பயணப்படுறதெல்லாம் இருக்கிறது தான், எல்லாருக்கும் அப்படி இருக்கிறது தான். அதே போல நிறைய மக்கள் கூட்டம் வந்து நிக்குது. ரணில் விக்ரமசிங்க வெளியில போறார். இன்றைக்கு நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு அல்லது என்ன மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றி அஹ், வழங்கப்பட்டதோ தெரிய இல்லை. அஹ், இனி அடுத்த அடுத்த வார செய்திகளில் அதை பார்க்கலாம். அடுத்ததாக மாகாணசபை தேர்தல் வரப்போகுது என்று சொல்லி பெரிய குதூகலமாக இருந்தவர்கள் தமிழ் அரசியல் கட்சி தலைவர்கள் தான். அதுல மும்முரமாக குதூகலமாக இருந்தவர்கள். அந்த மாகாணசபை தேர்தல் இப்போதைக்கு நடக்கும் போல காணவில்லை என்ற மாதிரி தான் இப்ப இருக்கிற சில செய்திகள் சொல்லுவது. இப்ப எங்கட அரசியல் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல எல்லாம் போய் மாகாணசபை தேர்தல் நடக்க போகுது. முதல் சொல்லிக் கொண்டவே இலங்கையை சிங்கப்பூர் மாதிரி மாற்ற போறோம்னு சொல்லி இப்ப ஜெர்மனி மாதிரி மாற்றணும், இந்த ரோட்டுகள் மாதிரி போடணும், இந்த கடைகளை அப்படி இப்படி அப்புறப்படுத்தி போட்டு தெருக்களை அகற்றணும் எல்லாம் சொல்லி கொண்டு வந்தவ இது எல்லாத்துக்கும் அடி விழுந்த மாதிரி மாகாணசபை தேர்தல் இப்போதைக்கு நடக்காதன்ற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இப்பொழுது சமீபத்தில் நடந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையத்தில் நடந்த அந்த கூட்டத்தொடரில் அதில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி இலங்கை அரசாங்கத்துக்கு சில அழுத்தங்களை கொடுத்திருந்தது. அஹ் மனித உரிமை ஆணையம், ஐநாவின் மனித உரிமை உரிமை ஆணையம் சில அழுத்தங்களை கொடுத்திருந்தது. இலங்கையில மனித உரிமைகள் நிறைய மீறப்படுகிறது, இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒரு பெரிய ப- மக்களுக்கு எதிரான ஒரு சட்டம் என்று சொல்லி முன்னுக்கு முன்னுக்கு முதல் முதலாக அவர்கள் சுட்டிக்காட்டினது இந்த மனித உரிமை பிரச்சனையையும் அஹ், பயங்கரவாத தடை சட்டத்தையும் நீக்க வேணும், அடுத்து அடுத்து அஹ், தமிழர்கள் கேட்டுக்கொண்ட மாதிரி விசாரணைகளையும் வைக்க வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டது. இதை ஒன்றையும் செய்யாமட்டால் பிரச்சனை வரும் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியும். அதாலே அரசாங்கம் என்ன செய்யுது என்று சொன்னால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது. ஆனபடியால் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக இன்னும் ஒரு சட்டத்தை, ஒரு சிவில் தன்மை கொண்ட ஒரு சட்டத்தை இயற்ற வேணும். அந்த இய- சட்டத்தை இயற்றி போட்டு ஆஹ், தான் அடுத்த இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேணும் என்று சொல்லி அதுக்கு அவசரப்பட்டு கொண்டிருக்கணும். அதோடு சேர்த்து இந்த அரசாங்கம் இன்னும் ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்குது, அது ஏற்கனவே சொல்லிக் கொண்டதுதான், இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்க போறோம், இந்த நாட்டினுடைய சட்டம் நிறைய மாற்றப்பட போகுது. அந்த சட்டத்தை மாற்றி அமைக்கக்குள்ள இங்க தமிழர், சிங்களவர், முஸ்லீம் என்று சொல்லி எவருக்கும் பாகுபாடு இல்லாமல் ஒரே மாதிரியான அஹ், நடுநிலையோட எல்லா அலுவலகங்களும் அரசாங்கமும் அப்படியே நடக்கக்கூடிய ஒரு ஒரு பொறிமுறையை கொண்டு வந்தால் மாகாண சபைகள் முறைமை தேவைப்படாமல் தான் வரும். இது அந்த முறைமையை கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் தெரியும். இப்ப இதை கொண்டு வர்றதுக்கு முன்னம் சொன்னால் மக்கள் செல்வனும் இதில் நம்ப மாட்டேனும் என்றதுக்காக அப்படி ஒரு பொறிமுறையை கொண்டு வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தின் மூலம் இங்கு எந்த விதமான பாகுபாடும் இல்லாத ஒரு நிலையை தோற்றுவிக்கிறதுக்காக அனுரகுமாரதிசநாயக்க யோசிச்சு கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதை கொண்டு வந்தால் இந்த மாகாண சபை வைக்கிறதால பிரயோசனமற்றதாக போய்விடும். அதுக்கு இத்தனை ஆயிரம் கோடிகளை செலவழிச்சு ஒரு மாகாண சபை தேர்தலை வச்சு போட்டு அதுக்கு பிறகு இப்போ இந்த அந்த தேவைப்படாமலுக்கு அது பிரயோசனமற்றதாக போகுமாக இருந்தால் அது என்னத்துக்கு அந்த சட்டத்தை என்று சொல்லி அவர்கள் யோசிக்கிறதாக இருக்குது. அந்த சட்டத்தின் மூலம் தமிழ் மக்களுக்கான வரப்பிரசாதங்கள், தமிழ் மக்களுக்கான கிடைக்கக்கூடிய உரிமைகள் எல்லாம் நூற்றுக்கு நூறு சிங்கள மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் என்று சொல்லித்தான் அந்த சட்டத்தை கொண்டு வரப்படும் என்று சொல்லி அதுக்கான வரைவுகள் எல்லாம் தொடங்கப்பட்டு விட்டது என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு மூன்று ஆண்டுகள் பிடிக்கும் என்று சொன்னவே இப்போ ஒரு ஆண்டுக்கு முதல்ல தொடங்கிட்டோம் என்று தான் இப்ப தகவல்களின் அடிப்படையில் தெரியுது. தொடங்கினாலும் இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ள முடிக்க வேணும். இந்த இன்னும் அடுத்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள இந்த சட்டத்தை இயற்றி முடிச்சு அமலுக்கு கொண்டு வர வேணும் என்று சொல்லி இருக்கிறதால இந்த மாகாண சபை தேர்தலை ஒரு வேளை தடுத்து அல்லது நிறுத்தி வைக்கப்படும் என்ற மாதிரி தான் தெரியுது. வாய் சொல்லில சொல்றதை நம்ப முடியாது. வர்த்தமானி மூலம் ஒரு அறிவித்தல் வரும் வரைக்கும் இது பொறுத்து தான் இருக்கணும். இந்த அரசாங்கம் கூடுதலாக அது ஏற்கனவே சொல்லி கொண்டவை. இப்ப டில்வின் சில்வா எல்லாம் சொன்னவர், இது தமிழ் மக்களுக்கு சரியான உரிமைகளை கொடுக்குற மாதிரியான ஒரு பொறிமுறையைத்தான் நாங்கள் கொண்டு வர போறோம், அரசியல் யாப்பை மாற்றி அமைத்து கொண்டு வர போறோம் என்று சொன்னவர். அது உண்மையாகத்தான் இருக்கும் போல இருக்குது. ஆனபடியால் மாகாண சபை தேர்தல் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு பெரிய ஒரு அடியாகத்தான் போகும். சேர்த்து பணங்கள் நிதிகளை சேர்த்து அபிவிருத்தி செய்யணும் என்று சொன்னது அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளாத அரசாங்கம் எப்படி என்றாலும் அரசாங்கம் நினைக்கும் ஒரு இன்னும் ஒரு தனியாக்கள் அல்லது ஒரு அரசியல்வாதி தனிப்பட்ட முறையில போய் ஒரு நாடுகள்ல நிதிகளை சேர்த்து கொண்டு வந்து அபிவிருத்தி செய்கிறதே இந்த ஒரு காலம் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள மாட்டாது, அது செய்ய மாட்டாது. அப்படி அது ஒரு நிதியை சேர்த்து கொடுக்கறதா இருந்தாலும் அரசாங்கத்திட்ட கொடுத்து அரசாங்கத்தின் மூலம் தான் செய்யலாமே தவிர மற்றபடி ஆக்களுக்கு சொல்லி படம் காட்டுற மாதிரி கடைசியில முடியாது. அது ஒரு ஜனநாயக நாட்டில் இந்த அளவு இந்த இந்த இருபதாம் நூற்றாண்டுல இதுகளெல்லாம் சாத்தியம் இல்லை. சும்மா எல்லாரும் நினைச்ச நினைச்ச போல போய் எல்லாத்தையும் வாயில வந்ததை கதைச்சு போட்டு செய்கிறதுக்கு எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோட அனுரகுமாரதிசநாயக்க அரசாங்கம் அப்படியே நடக்கவே ஒத்துக்கொள்ள மாட்டுது என்றுதான் நம்பக்கூடிய இருக்குது. சரி நண்பர்களே, மாகாண சபை தேர்தல் இப்போதைக்கு நடக்காதன்ற மாதிரி தான் சில தகவல்கள் முக்கியமான ஒரு நம்ப தகுந்த இடங்கள்ல இருந்து கிடைச்ச தகவலை வச்சுதான் நான் இந்த செய்தியை சொல்றேன். சரி, அடுத்தடுத்த மாதங்கள்ல அதுக்கான முஸ்தீபுகள் ஏதாவது வேலைகள் நடந்தால் பார்ப்போம். அதுக்கு பிறகு அப்படி ஒரு ஆயத்தம் இருக்குமா இருந்தால் அதை பற்றின செய்தியை கொண்டு வரலாம். சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய எண்ணங்களை கருத்து பின்னோட்டத்திலே பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாகவே இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.